உங்க பேர் சொல்லிட்டு.
நான் நிரஞ்சனா நாகராஜன், இந்தியன் கிரிக்கெட் பிளேயர். இங்கே சிபிஎல் கோவை ப்ரீமியர் லீக் இங்கே இன்னைக்கு தொடங்க போகுது. ஃபஸ்ட் எடிஷன் அண்ட் ரொம்ப பெரிய லெவலில் இதை செஞ்சுருக்காங்க. அண்ட் மொத்தம் பன்னெண்டு டீம், டுவெல் டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காகவும் ஈகராகவும் இருக்காங்க. இந்த மாதிரி டோர்னமெண்ட்டு இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ நடத்துகிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இந்தியன் கிரிக்கெட்டுக்கு அது ஹெல்ப்ஃபுல். ஏன்னா இங்கேருந்து ஒரு நான் ஒரு டேலண்ட் வெளியே வரலாம், நாலஞ்சு பேர் டிஎன்பிஎல் ஆடலாம், அங்கேருந்து பெர்ஃபார்ம் பண்ணி ஐபிஎல் இந்தியான்னு பெரிய லெவலில் போயிட்டே இருக்கலாம். கிரிக்கெட் எங்கே நடக்கிறத பார்த்தாலுமே எனக்கு சந்தோஷம். என்னோட லைஃப் ஹஸ் பீன் கிரிக்கெட். கிரிக்கெட்டுக்கு என்ன சொல்கிறேன், I'm always thankful to the game. So எங்கே கிரிக்கெட் பார்த்தாலும் எனக்கு அது ஒரு plenty of happiness and plenty of emotions behind it. So அந்த விதத்தில் இங்கே இந்த மாதிரி நல்ல setup, ground is very very good. விக்கெட்டை நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஹீட்லேயும் எல்லாரும் ஒரு ஒரு forty forty one degrees heat இருக்குது, அதையும் மீறி ஆர்கனைஸ் பண்ணி டு பிளேயர்ஸ்லாம் வந்து விளையாடுறதுன்றது அந்த கேமுக்கு பிளேயர்ஸ் எவ்வளோ ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வச்சிருக்காங்கன்றதுக்கான எடுத்துக்காட்டாக இருக்குது. இந்த மாதிரி மேலே மேலே நிறைய டோர்னமெண்ட்ஸ் கோயம்புத்தூர் கண்டக்ட் பண்ணும். நிறைய கிரிக்கெட் க்ரோத் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே லீக் மேட்சஸ்லாம் நடக்குது. So I wish all the players who participating in this tournament all the very best. And எல்லா டீம்ஸுமே ஒரு நல்ல ஸ்பிரிட்டில் ஆடி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடு விளையாடி இந்த டோர்னமெண்ட் இன்னைக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. நான் அதே மாதிரி ஃபுல்லாக இந்த டோர்னமெண்ட் கண்டினியூ ஆகி நல்லபடியாக முடியணும்னு நான் என்னோட பெஸ்ட் விஷஸை நான் தெரிவிச்சுக்கிறேன். All the very best to all the players.
World Cup
அதாவது இந்தியன் cricket பொறுத்த வரைக்கும் மென்னுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் விமன் கிரிக்கெட்டுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு
இல்லை, கண்டிப்பாக அந்த ஸ்டேட்மெண்ட் அட் the moment தவறு. ஏன்னா கான்ட்ராக்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மென் அண்ட் உமனுக்கு ஈக்குவல் பே தான் கொடுக்குறாங்க. அதுதான் அதுதான் கன்சர்னாக இருந்தது. பட் இப்போது ஒரு மென் ஏ ப்ளஸ் கான்ட்ராக்டும் உமன் ஏ ப்ளஸ் கான்ட்ராக்டும் ஒரே அமௌண்ட் தான். மேபி ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் இந்த ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் ட்ரூவாக இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து இந்தியாவில் விமன் கிரிக்கெட்டு ஒரு ரெவல்யூஷனே பார்க்குது. ஒரு அவ்வளோ ஒரு க்ரோத் இருக்குது, அவ்வளோ ஒரு பாப்புலாரிட்டி, நேம், ஃபேம் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இன்னும் இங்கேருந்து விமன் கிரிக்கெட் க்ரோ தான் ஆகுமே தவிர ஸ்டாக்னண்ட்டாக இருக்காது கண்டிப்பாக.
தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு எந்த அளவுக்கு இந்திய கிரிக்கெட் அணியில முக்கியத்துவம் தராங்க?
கண்டிப்பாக தராங்க. இப்போ தயாளன் ஹேமலதா அப்படின்றவங்க கரண்ட்லி கரண்ட் டீமில் விளையாடிருக்காங்க. நான் விளையாடும் போது என் கூட இன்னொரு பிளேயரும் விளையாடிருக்காங்க சேர்ந்து. என்னன்னா ஜோன் லெவல் வரைக்கும் போக முடியுது. அங்கேருந்து அவுட் அண்ட் அவுட் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணாதான். இப்போ எஸ் அனுஷான்னு ஒரு பிளேயர் நல்லா வந்துட்டு இருக்காங்க. கீர்த்தனா மும்பை இந்தியன்ஸ் விளையாடிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கிரிக்கெட் டிஎன்சிஏவும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க உமன் கிரிக்கெட்டை. ஸோ இங்கேருந்து போகிறது ஒரு பிளேயரோட ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து தான் அவங்க அடுத்த லெவல் போகிறதுன்றது. டிஎன்சிஏ ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க, பிளேயர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஃபியூச்சரில் தமிழ்நாடுலேருந்து ஒரு த்ரீ ஃபோர் கேர்ள்ஸ் கண்டிப்பாக வருவாங்க மேலே.
இல்ல, இப்போதைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்க்கு அதிக அளவிலான முக்கியத்துவம் தரப்படுறது இல்லை அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு இல்லையா?
இல்லை sir, that is not right. I think அது சும்மா சொல்கிறாங்களே தவிர எங்களுக்கு நல்ல ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. கேம்ப்ஸ் கொடுக்குறாங்க, மேட்சஸ் முன்னாடி ப்ரீ சீசனில் ப்ராக்டிஸ் மேட்சஸ் கொடுக்குறாங்க. எல்லா பிளேயர்ஸ்க்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுக்குறாங்க. So as players we don't see any drawbacks in the support.
இப்போ Natarajan place கிடைக்கல, நீங்க எப்படி பாக்குறீங்க?
World Cup ஸ்குவாடில்
நிறைய பேர் அதை கான்ட்ரவர்சியலா பேசுறாங்க.
கான்ட்ரவர்சி அப்படின்னு சொல்லி பேசிட்டு தான் இருப்பாங்க. பட் டெஃபினட்டாக அவர் டிசர்விங் தான். பட் பதினஞ்சு பிளேயர் தான் எடுக்க முடியும். இப்போ அகர்கரே சொல்லியிருக்காரு, சுப்மன் கில் அண்ட் ரிங்கு எந்த தப்பும் பண்ணலை, பட் it's very அன்ஃபார்ச்சுனேட்னு. பட் நம்ம நட்ராஜன் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் கண்டிப்பாக அவர் இதில் இல்லைனாலும் திருப்பி ஒரு கம்பேக் அதிக லெவலில் அடுத்த லெவலில் கொடுப்பாரு கண்டிப்பாக. அவருடைய யார்க்கர்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை.
Okay.
Thank you. Thank.